வளாது பெய்க, மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நத்தவம் வேள்வி மல்குக, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். அடுத்த நிகழ்வு நாதஸ்வர இன்னிசை கச்சேரி. இது எவ்வளோ பெரிய சிரமமான ஒரு இசைக்கருவி என்பது அதை வாசிக்கிறவங்களுக்கும் அதை என்ன மாதிரி உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நான் ஏதோ சுதியோட பாடிட்டேன், ஆனால் இந்த பாடல்களை எல்லாம் அந்த நாதஸ்வரத்திலே இசைத்து பாடக்கூடிய ஒரு அற்புதமான கலையை பெற்றவர்களான் அந்த கலைஞர்கள். இப்படிப்பட்ட கலைஞர்களை எல்லாம் நாம் போற்றி போற்றி மகிழ வேண்டும். இந்த இசையை நாம் போற்றி மகிழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த இசை நாளும் நாளும் வளர்ந்து நம்மை எல்லாம் இறைவனிடத்திலே லயக்கச் செய்யும் என்பதற்கு ஒரு அற்புதமான சான்று இந்த இசைக்கருவிகள். இப்பொழுது இந்த நாதஸ்வர இன்னிசை கச்சேரியானது ரவிக்குமார் ஐயா அவர்களுடைய தலைமையிலே தொடங்க இருக்கிறது. நன்றி. திருச்சிற்றம்பலம்.